வணக்கம்ங்க. ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக தான் வருதுங்க. இந்த தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வண்டி வாகனம் டெலிவரி வந்து ஃப்ரீங்க. நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. வரத்தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது முதல் பதிவாக பார்க்கறது நல்ல ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு ரெண்டரை மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு. முகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் முகம்னு சொல்லுவாங்க. சின்ன மூஞ்சிங்க. காதுகள் ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான வெத்தலை காது மாதிரி தெளிவான கண்ணு, நல்ல தெளிவான செவலை கிடாரி கண்ணாக வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. இரண்டரை மாதம் வயதாகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. கண்ணு நல்ல ரெட்டநாடி உடம்புல தெளிவான மாட்டுக்கு பிறந்த தரமான கிடாரி கண்ணு. நேரில் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு மாடுகள் கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம் கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. இன்னொரு நாலு டு அஞ்சு நாளில் கன்று ஈனிருங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு நல்ல கொம்பு தலையில் மடியால் சுத்தத்தில் அருமையான மாடுங்க. வீடியோ பதிவுக்காக நம்ம வந்து எடுத்து தனியாக கட்டுறதுனால கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி மாடு நல்ல பொறுமையான மாடு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ரெண்டு லிட்டர் பாலுக்கு குறையாதுங்க. வண்டி உழவு ரெண்டுமே பழக்கம் இருக்குதுங்க மாட்டுக்கு. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நேரம் மூணு உடிவால் மடியில் இருக்கும். ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். இந்த தரமான சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய கொம்பு தலையாகட்டும், வாலாகட்டும், மடிகால் சுத்தமாகட்டும் எல்லாமே தரத்தில் இருக்குதுங்க. வண்டி உழவு பழக்கமும் இருக்குதுங்க. லோக்கலில் ஈரோட்டில் இருந்த மாடு தான். அதனால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாற்றம் வந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க.
நல்ல மடிகால் சுத்தம்ங்க. பாலோட அளவீடு கண்டிப்பாக தாலி வச்சு நல்லா பராமரிச்சிங்கன்னா காலையில் ரெண்டுக்கு மேலேயே கறக்கலாமுங்க. சாயங்காலம் ரெண்டு உடி பால் சுண்டை பீச்சலாமுங்க. நாலு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்க முடியும். கறந்துட்டு விற்றிங்கனாலும் நட்டம் போகாது. வண்டி உழவு பழக்கத்துக்கு எதுக்காக தேவைனாலும் மற்ற கன்றுகளை பூட்டி பழக்கணும்னாலும் தாராளமாக பூட்டி பழக்கிக்கலாம். கொம்பு தலையில் அருமையான கொம்பு தலை, நல்ல ஜாடையில் அருமையான மாடுங்க. பாலை கறந்துட்டு காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் அதிகபட்சம் பாஞ்சாயிரத்துக்கு விற்கலாமுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட ஒரு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு எந்த இடத்துலையும் விற்க முடியுங்க. நம்ம போடுற பணம் கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாதுங்க. திருப்பி விற்றாலும் நமக்கு வந்து அசலை கொடுத்துரும். நம்ம குழந்தைகளுக்கு காங்கை மாட்டுப்பால் கொடுக்குற திருப்தி நமக்கு இருக்குங்க. என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கான பாலை கறந்துக்கலாம். கறந்துட்டு விற்றாலும் நட்டம் இல்லாமல் விற்றுக்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. இரண்டு கன்றுகளுக்கும் வயது ஒன்றரை மாதங்கள் ஆகுதுங்க. நாற்பத்தைந்து நாட்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டுக்கும் குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சாச்சுங்க. தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. அதனால் நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ரெண்டுமே தரத்தில் அருமையான கன்று, ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஜோடி மயிலை கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. உங்களிடம் ஒரு கலப்பின மாடு இருந்து வத்தப்பாலில் இருக்குது, இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் பால் இருக்கும்னா இந்த ரெண்டு கண்ணை ஜோடியாக வாங்கி விட்டிங்கன்னா ரெண்டும் ஊட்டிகிட்டு வளர்ந்ததுன்னா ஒரு ஆறு மாதத்தில் கன்று ரெண்டுமே நல்ல தரத்தில் அருமையான கன்றுகளாக ஒடியாந்து சேர்ந்துருங்க. குடல் புழு நீக்கம் மட்டும் கண்டிப்பாக உங்கள் இடத்துக்கு வருதுன்னா இப்போ இருந்து வாங்குறதுலேருந்து ஒரு முப்பது நாள் கழித்து ஒரு தடவை, அப்புறம் அறுபது நாள் கழித்து ஒரு தடவை சரியாக பண்ணுங்கள். தாது உப்பு கலவை கட்டிகள் அரை கிலோ ஒரு கிலோ அளவீட்டில் கிடைக்கிற கட்டிகளை கன்றுக்குட்டி கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடுங்க. கன்றுகளுக்கு தவிடு அப்படி பசைஞ்சு வச்சு பழக்கலாமுங்க. ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு மூணு நாலு லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி எப்போ ஊற்றி வைங்க. இதுதான் வந்து கன்றுக்குட்டிகளினுடைய பராமரிப்புங்க. கன்றுகள் மண்ணு திங்காமல் பார்க்கணுங்க. ஒரு பத்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூளம், களி கூளம்னு சொல்லுவாங்க. அந்த கூளத்தை போட்டு கூட கன்றுக்குட்டி மேலே கட்டலாம். சிமெண்ட் தரையாக இருந்தால் அந்த பிரச்சனைகள் இல்லைங்க. ஜோடி மயிலை கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. இரண்டு கன்றுகளுக்கும் ஒன்றரை மாதம் வயதாகுது. சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டுமே தரத்தில் அருமையான கன்றுகள். வயிறு தொங்கலோ அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. ரெண்டுமே நல்ல கூறுவாரான கன்று. கண்டிப்பாக ஒரு மூணு நாலு மாதம் பால் குடித்து வளர்ந்ததுன்னா கன்றுகள் வந்து அதனுடைய தரத்துக்கு நல்ல க தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. ரெண்டுமே மயிலக்கண்ணாக வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடுங்க. இன்னும் அதிகபட்சம் பத்து நாளில் கன்று ஈனிருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு நாளைக்கு மடியில் ஒரு ஏழு லிட்டர் பால் இருக்குங்க. நாலு மூணு ஏழு லிட்டர் பால் இருக்கும். நம்ம காலையில் மூணு சாயங்காலம் ரெண்டு அஞ்சு உடிவால் கறந்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்குங்க.
பாலுக்கு நிற்கிறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு தரமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்பு, புறவி ஏத்தம், வால் இறக்கம், திமிழ் அமைப்பு, கொம்பு அமைப்பு, மடிகால் சுத்தம், கறவை திறன் அனைத்து பொறுப்புமே இருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுங்க, நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு நாலு மூணு ஏழு லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நல்ல பால் வர்க்கமான பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. நம்ம வைக்கோல் வாங்கியிருந்தோங்க, அதுக்கான லாரி வந்து தடத்தில் போயிட்டுருக்கிறனால மாடுகள்லாம் கொஞ்சம் பயந்த மாதிரி நிற்கிதுங்க. மற்றபடி பொறுமையாக இருக்கும், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல மடியால் சுத்தத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மாடு தரத்தில் இருக்குது, குணத்தில் இருக்குது, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், பால் தரமும் இருக்குதுங்க. நல்ல மடியால் சுத்தத்தில் இருக்கக்கூடிய தரமான மயிலை மாடு, நல்ல திமிழ் அமைப்பு, ரெட்டநாடி உடம்புங்க, மடியால் சுத்தமுங்க. நம்ம போடுற வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து போடுறோம். மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து போடுறோம். இரு பதிவுகளுக்குமே தனித்தனியான தொலைபேசி எண்கள் கொடுத்துருக்குறோங்க. எந்த வீடியோவில் இருக்கிற நீங்கள் மாடு வாங்குறீங்களோ அந்த வீடியோக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகைங்கிறது வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கட்டாயமாக பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, சாகிவால் கிடாரிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி, தொப்புள் இறக்கம், நரம்பு தாரை, காம்பு அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தலையீத்து சாகிவால் கிடாரிங்க. வட இந்திய சினையூசி போட்டு அறுபது நாள் ஆயிடுச்சுங்க. இன்னும் வந்து சினை அவங்க பார்க்கல. நம்மளும் அறுபது நாள் ஆயிருக்கிறனால வெயிலாக இருக்கிறனால கைவிட்டு பார்க்காம இருக்குதுங்க. நல்ல கிடாரிங்க, நல்ல நெட்டுப்போக்கு, நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. சாகிவால் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான கிடாரியாக நல்ல பால் வர்க்கமாக தெளிவாக வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. பல்லு வந்து நாலு பல்லுங்க. நாலு பல்லு, தலையீத்து சாகிவால் கிடாரி, வட இந்திய சினையூசி போடப்பட்டு அறுபது நாட்கள் ஆகுதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து மயிலை கன்றுகளினுடைய பதிவுகள் தானுங்க. ஒன்று காளை கன்றுங்க, ஒன்று வந்து கிடாரி கன்று. வீடியோ பதிவு ரெண்டும் அடுத்தடுத்து பார்க்க போகிறீங்க. இறுதியாக ஒரு கிரு கன்று கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நல்ல தரமான பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, கொம்புகள் ரெண்டும் கூராக இருக்குதுங்க. கன்று நல்ல கால் ஊக்கமான கன்று, வயிறு தொங்கல் கிடையாதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. இதற்கு ஜோடியாக நீங்கள் ஒரு செவலையோ மயில செவலையோ காரியோ இல்லை இன்னொரு மயில கண்ணோ இல்லை லம்பாடி கண்ணை கூட போட்டு நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு வந்து பழக்கலாம். இல்லை எருதாட்டம் ஜல்லிக்கட்டு என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் வச்சுருக்கலாம். கன்று நல்ல உருட்டான கன்று, பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாயில் இருக்குது. ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க நம்மளுடைய ஊர். ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத நல்ல தரமான மயிலை கிடாரி கண்ணுங்க. பன்னிரெண்டு மாதங்கள் வயதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, பயிர் தொங்கல் இல்லை, நல்ல உருட்டான கோழி முட்டாட்டு நல்ல கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் கா கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க மயிலக்கண்ணாக இருக்கணும், நல்ல உருட்டில் இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கொம்பு தலையில் அருமையாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். காளைக்கன்று கிடாரி கன்று ரெண்டுமே ஒரே கட்டுத்தரையில் வளர்ந்த கன்று தான்.
ரெண்டுக்கும் ஒரே வயசு தான் ஆகுதுங்க. ஜோடியாக ஒரு காளைக்கன்று கிடாரி கன்று வளர்க்கணுன்னாலும் நீங்கள் தேர்வு செய்யலாம். தனித்தனியாக காளைக்கன்று கிடாரி கன்று வேணுனாலும் நீங்கள் தேர்வு பண்ணலாம். காளைக்கன்றும் விலை பதினேழாயிரம்ங்க. கிடாரி கண்ணோட விலையும் பதினேழாயிரம். சுழி சுத்தம், பால் பல் எட்டு தெளிவாக இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. நல்ல முக அமைப்பு, கூரான முக அமைப்பில் இருக்குது. உடல் அமைப்பும் தெளிவாக இருக்குது. கால் ஊக்கம் அருமையாக இருக்குதுங்க. காம்பு வந்து அருமையான வா காம்பு வரிசை தெளிவாக இருக்குது. நரம்பு தாரையும் நல்லா இருக்குதுங்க. இந்த தரமான மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. நம்ம கால்நடை தீவனங்கள் வந்து விற்பனை பண்ணுறோங்க. எல்லா மாவட்டத்துக்கும் பார்சல் வந்து அனுப்பிட்டுருக்குறோங்க. சென்னைக்குங்க, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாதிரி எல்லா ஊர்களுக்குமே நம்ம வந்து பார்சல் அனுப்பிட்டு தான் இருக்கிறோம். பயன்படுத்துகிறவங்க உங்களுக்கு மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தீவனம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஒரு ஆயிரம் ரூபாயை வந்து மாதம் குறைக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கூட நம்ம தீவனத்தை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாமுங்க. மாதம் இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் தவிடு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம த அடர் தீவனத்தை வந்து நீங்கள் வந்து ஈரத்தீவனத்தையும் வரத்தீவனத்தையும் கலந்து போடும்போது கண்டிப்பாக ஒரு நாலாயிரம் ரூபா குறையுங்க. மாதத்துக்கு நாலாயிரம் ரூபா குறையும் இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு. வருஷம் பார்த்தீங்கன்னா அதே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நமக்கு மிச்சம் பண்ணி கொடுத்துருவோங்க. அடர் தீவனம் மாற்றி போடலான்னு ஒரு முடிவு எடுக்கிறவங்க நம்மளுடைய தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். டபுள் லேயர் பேக்கிங்கில் வருங்க. நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வரும். ஈரத்தீவனம் வரத்தீவனம் இரண்டுமே இருக்குதுங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் கேட்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர் கன்று கிடாரி கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க. பல்லு போடலை. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு டு பாஞ்சு மாதம் தான் ஆகுதுங்க. ஆனால் கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டநாடி உடம்பு, வயிறு தொங்கல் இல்லாமல் சாட்டம் வராட்ட தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. தாய்மார் நல்ல பால் வர்க்கமான மாடு, நல்லா பால் ஊட்டிக்கிட்டு ஒரு பத்து மாதம் வரைக்கும் பால் ஊட்டிகிட்டு இருந்த கன்றுங்க. தவிடு எவ்வளோ வச்சிங்கனாலும் அருமையாக சாப்பிடுங்க. பிணைஞ்சு வச்சிட்டிங்கன்னா தவிடு நல்லா சாப்பிட்டுக்குங்க. பக்கத்துலேயே தண்ணி வந்து நீங்கள் தொட்டியில் ஊற்றி வச்சுக்கலாம். வைக்கோல் சோளத்தட்டு எதை போட்டிங்கனாலும் நல்லா கடிக்குதுங்க. கண்ணுக்கு பாஞ்சு மாதம் தான் ஆகுதுங்க. கிர் கன்று, கிடாரி கன்று, ரெட்டை திமிழ், ரெட்டநாடி உடம்பு. இது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கங்க.